Very good morning. இன்னொரு ஒரு புது வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய topic different gold investment schemes பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய ஜுவல்லர்ஸ் வந்து நிறைய விதமான ஸ்கீம்ஸ் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டே தான் இருக்காங்க. பொதுமக்களை நாமளும் அதுக்கு நிறைய வரவேற்பு தந்துட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு கோல்டு ரேட் வந்து எயிட் தௌசண்ட் நைன் டுவெண்ட்டி கிட்ட ட்ரேடிங் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளுமே தங்கத்தோட விலை வந்து ஏறு முகத்திலே தான் இருக்கு. நம்மளால அட் அ டைம்ல வந்து ஒன் டைம் பர்ச்சேஸாக வந்து நிறைய அமௌண்ட் யூஸ் பண்ணி தங்கத்தை வாங்க முடியாது. பட் மந்த்லி வந்து ஒரு சேவிங் ஸ்கீமை சேர்றது மூலமா ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து சேர்த்து வச்சு எண்ட் ஆஃப் the eleven மந்த்தோ இல்லை டுவெல் மந்த்தோ போய் நம்ம வந்து ஒரு நகையை வாங்கிக்க முடியும். ஸோ எந்த ஸ்கீம்ல நீங்கள் சேர்றீங்களோ அதுக்கு முன்னாடி வந்து மற்ற ஜுவல்லர்ஸ் வந்து எந்த ஸ்கீம் வந்து ஆஃபர் பண்றாங்க, அதை எப்படி பெனிஃபிட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் நீங்க கம்பேர் பண்ணி யார் வந்து அதிக பெனிஃபிட் ஆஃபர் பண்றாங்களோ அந்த ஸ்கீம்ல நம்ம ஜாயின் பண்ணி அதிகப்படியான அஹ், லாபத்தை வந்து நம்ம பெற முடியும். அஹ் இந்த வீடியோல வந்து நான் நிறைய ஸ்கீம்ஸ் பத்தி சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டில் இருக்க நிறைய ஜுவல்லர்ஸ் வந்து ஸ்கீம்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ எண்ட்ல வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி ஏற்படும். எந்த ஸ்கீம் எடுத்தோம்னா நமக்கு வந்து பெட்டர் பெனிஃபிட் கிடைக்குன்ற ஒரு கிளாரிட்டி ஏற்படும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஸ்கீம் வந்து தனிஷ்க் ஜுவல்லர்ஸ் ஆஃபர் பண்ற தனிஷ்க் கோல்டு ஹார்வெஸ்ட் பிளான் பத்தி தான் பார்க்க போறோம். இது வந்து ஒரு டென் மந்த் கோல்டு சேவிங்ஸ் பிளானை வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் பெர் மந்த்தை வந்து டூ தௌசண்ட் அலாட் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் நீங்க வந்து டூ தௌசண்ட் சூஸ் பண்றீங்கன்னா எவ்ரி மந்த்மே டூ தௌசண்ட் மட்டும் தான் கட்ட முடியும். Five thousand every month five thousand தான் கட்ட முடியும். டென் மந்த்ஸ் வரைக்கும் நீங்க பே பண்ணிக்கலாம். இதுல என்ன பெனிஃபிட் அவங்க ஆஃபர் பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் மந்த் நீங்க எந்த பிரைஸ் ஸ்டார்ட் பண்றீங்களோ செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட அவங்க வந்து அந்த அமௌண்ட்ல இருந்து ப்ரொவைட் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க ஃபைவ் தௌசண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க ஸ்கீம். ஸோ பத்து மாசம் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் கட்டிட்டீங்க. எண்ட் ஆஃப் the scheme வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் கையில வந்துரும். இதோட பெனிஃபிட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் மந்த் நீங்க கட்டின அமௌண்ட் எவ்வளவு? ஃபைவ் தௌசண்ட். அதுல வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கொடுக்குறாங்க. That means three thousand seven fifty. So நீங்க கட்டிருக்க பிரைஸ் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் பிளஸ் அவங்க வழங்குற பெனிஃபிட் வந்து three thousand seven fifty. So overall கையில இப்போ எவ்வளவு இருக்கு? Fifty three thousand seven fifty. இந்த அமௌண்ட்டை யூஸ் பண்ணி நீங்க வந்து அஹ், நகை எடுத்துக்கலாம். பட் இதுக்கு வந்து மேக்கிங், வேஸ்டேஜ் சார்ஜஸ், ஜிஎஸ்டி எல்லாமே வந்து அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஜோஸ் ஆலுக்காஸ் வழங்கக்கூடிய Jos Alukkas easy buy gold purchase plan பத்தி தான் பார்க்க போறோம். இது வந்து ஒரு டுவெல் மந்த் சேவிங் ஸ்கீமா இருக்குது. மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் பெர் மந்த் வந்து தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட பெனிஃபிட்டா வந்து ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் கட்டுறீங்க பாத்தீங்களா, அது வந்து நைன்டி பர்சன்ட் கிட்ட எடுத்துக்கிட்டு எண்ட் ஆஃப் the scheme வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டா ஆஃபர் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க எவ்ரி மந்த் வந்து ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ஸ்கீமோட எண்டில் வந்து, அதாவது டுவெல் மந்த்ஸ் எண்ட்ல வந்து உங்க கையில அறுபதாயிரம் இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் மந்த் எவ்வளவு பே பண்ணிருப்பீங்க? ஃபைவ் தௌசண்ட். அதுல இருந்து நைன்டி பர்சன்ட் கிட்ட ஆஃபர் கொடுக்குறாங்க. That means four thousand five hundred. So நீங்க கட்டின அமௌண்ட் சிக்ஸ்டி தௌசண்ட் பிளஸ் அவங்க ஆஃபர் பண்ற ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சேர்ந்தா ஓவராலாக sixty four thousand five hundred கிட்ட நீங்க கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து making charges, wastage charges, G S T எல்லாமே அப்ளிகபிள் ஆகும். நம்ம அடுத்த பார்க்கக்கூடிய ஸ்கீம் வந்து போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் வழங்கக்கூடிய ஸ்வர்ண சுபிக்ஷம் ஸ்கீம் பத்தி தான் பார்க்க போறோம். இது வந்து ஒரு லெவன் மந்த் சேவிங் ஸ்கீமா இருக்குது. Minimum investment amount per month வந்து தௌசண்ட்ல ஸ்டார்ட் ஆகுது. இதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். வேல்யூ அடிஷன் சார்ஜஸ்ல இருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அதாவது வேல்யூ அடிஷன் பொதுவாக வந்து மேக்கிங்கும் சேரும், வேஸ்டேஜும் சேரும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ஸ்கீம் வந்து லலிதா ஜுவல்லர்ஸ் ஆஃபர் பண்ணக்கூடிய லலிதா eleven month jewellery purchase plan பத்தி தான் பார்க்க போறோம். இது வந்து ஒரு லெவன் மந்த்ஸ் சேவிங் ஸ்கீம்.
Minimum investment amount per month வந்து தௌசண்ட் ருபீஸ் ஸ்டார்ட் ஆகுது. இதோட பெனிஃபிட் எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் கட்டக்கூடிய ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட் இருக்குல்ல, அதுல இருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்து எண்ட் ஆஃப் the scheme வந்து உங்களுக்கு பெனிஃபிட் ஆஃபர் பண்றாங்க. நம்ம ஆல்ரெடி ஜோஸ் ஆலுக்காஸ்ல பார்த்தோம்னா அவங்க நைன்டி பர்சன்ட் கிட்ட கொடுக்குறாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்ட ஆஃபர் பண்றாங்க. நம்ம கடைசியா பார்க்கக்கூடிய ஸ்கீம் வந்து பீமா ஜுவல்லர்ஸ் ஆஃபர் பண்ற பீமா Golden Key easy monthly advance plan பத்தி தான் பார்க்க போறோம். இது வந்து ஒரு eleven month saving scheme. Minimum investment amount per month வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வச்சிருக்காங்க. ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. பட் பெனிஃபிட்டுமே ரொம்ப ஜாஸ்தி தான். எண்ட் ஆஃப் the scheme வந்து உங்களுக்கு செய்கூலி சேதாரத்துல இருந்து முழு விலக்களிக்கிறாங்க. வெறும் நீங்க ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி ஆஹ் நகையை வாங்கிக்கிட்டா போதும். நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஆல்ரெடி வந்து ரொம்ப பாப்புலரான, ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய தங்கமயில் வழங்கக்கூடிய டிஜிகோல்ட் ஸ்கீமை பத்தி ஃபுல் டீடைல் வீடியோவா நான் போட்டிருந்தேன். நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா சேனலுக்கு போய் செக் பண்ணி பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல கூட லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. அதை தவிர இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ்லாம் இன்னைக்கு வீடியோல கவர் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்கீம் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும், எதை வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக ஆஃபர் பண்றாங்கன்றது. ஸோ அதை பொறுத்து வந்து நீங்க ஸ்கீம் அவைல் பண்ணி நீங்க பெனிஃபிட் வந்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. And please stay tuned for more stock updates. Thank you so much for watching.